அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்கல் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், எதுவரை நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய துஆ எதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இறைவனின் நற்பெயர்களை, அல்லாஹ்விடம் உள்ள அந்த ரஹமத், பரக்கத், அந்த அல்லாஹ் இறைவனிடமிருந்து கிடைக்கும் நற்பெயர்களை எதன் மூலமாக அடைந்திட முடியும், அல்லாஹ் என்ன செஞ்சால் இறைவனுடைய அருட்கொடை நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். இது மாதிரியான சில கேள்விகள், அதுக்கு பதில் இறைவனும் இறை தூதரும் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு, சரி, இப்போ முஸ்லீம் சமுதாயத்தில் பார்க்குறோம், என் பையனுக்கு 2 வருஷமாக பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம், பொண்ணு கிடைக்கலன்றாங்க. என் பொண்ணுக்கு மகளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கோம், மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்றாங்க. இது மாதிரியான பல செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். இதில் ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், சில முஸ்லீம் அடியார்களுக்கு வந்து ஏஜ் ஆயிடுது. இப்போ அவங்க வந்து திருமண வயசையும் தாண்டிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை. காரணம் என்னென்னா, அவங்க உடல் தகுதி இருக்குது, ஆனால் பொருளாதார வசதி இல்லை. ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு குடும்பம் நடத்துறதுக்கான அந்த பொருளாதார வசதி இல்லாதனால அவங்க என்ன செய்யணும், அந்த அவங்க அல்லாஹ் அந்த அடியாருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும் வரை அவர் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். அதாவது உடல் தகுதி இருந்தும் திருமணம் செய்யும் வசதியை பெறாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? திருக்குர்ஆனில் 24ஆம் அத்தியாயத்தில் 33வது வசனம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருமணம் செய்யும் வசதியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லாஹ் தன் அருளை கொண்டு அவர்களை சீமான்களாக ஆக்கி வைக்கும் வரை அவர்களுடைய பத்தினித்தனத்தை காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். திருமணம் செய்யும் வசதியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லாஹ் தன் அருளை கொண்டு அவர்களை சீமான்களாக ஆக்கி வைக்கும் வரை அவர்களுடைய பத்தினித்தனத்தை காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அப்படின்னு திருக்குர்ஆன் 24ஆம் அத்தியாயத்தில் 33வது வசனத்தில். அதாவது திருமணம் செய்வதற்கான உடல் தகுதி வந்துருச்சு. ஒரு பெண்ணிடம் வாழ்ந்து அந்த குடும்பம் நடத்தி அந்த பெண்ணை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு இவருக்கு உடல் தகுதி வந்துருச்சு. அந்த ஏஜ் இருக்குது, உடல் தகுதி இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து, வாடகை கொடுத்து, மளிகை ஜாமான்லாம் வாங்கி போட்டு அந்த குடும்பத்தினுடைய தேவைகள், மனைவி தேவைகளில் தன்னுடைய தேவைகள், மனைவி தேவைகள், அவங்க அந்த மனைவி மூலமாக பிறக்கக்கூடிய பிள்ளைகளுடைய தேவைகள், ஸ்கூலில் படிக்க வைக்கணும், ஃபீஸ் கட்டணும், இது மாதிரி தேவைகளுக்கு அவருக்கு கிட்ட பொருளாதார வசதி இல்லை. அவர் பேச்சுலராக இருக்கார். அவர் சம்பாதிக்கிறது அவருக்கே போதுமானதாக இருக்குது, அல்லது அவருக்கே கூட போதுமானதாக இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் என்ன செய்யணும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்டால், let us ask our God, நம்மளுடைய யூடியூபுடைய டைட்டிலே தானே let us ask our God, இறைவனிடமே கேட்போம். இறைவன்கிட்ட கேட்டால் இறைவன் என்ன பதில் சொல்கிறான்? திருமணம் செய்யும் வசதியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லாஹ் தன்னுடைய அருளை கொண்டு அவர்களை சீமான்களாக ஆக்கி வைக்கும் வரை அவருடைய பத்தினித்தனத்தை காத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அது வந்து தப்பான வழியை போயிட, ஜினாவுக்கு போயிடாதீங்க, விபச்சாரத்துக்கு போயிடாதீங்க, வேறு எந்த வழியிலையும் அது தவறான வழியில் உங்களுடைய அந்த இச்சையை தீர்த்து கொள்ளக்கூடாது. அப்போ என்ன தான் செய்யணும்? அப்போ இதுக்கு இச்சையை கட்டுப்படுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி என்ன? அல்லாஹ் வந்து உங்களை பொருளாதார வசதி ஏற்படுத்தும் வரை நீங்கள் உங்கள் பத்தினித்தனத்தை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறான். அப்போ சகாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய பத்தினித்தனத்தை நாங்கள் எவ்வாறு காத்துக்கொள்வது? அதுக்கு நபிகள் நாயகம் பதில் சொல்கிறாங்க, இச்சையை கட்டுப்படுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமணம் எனது வழிமுறையாகும். எனது வழிமுறையை எவர் புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. திருமணம் எனது வழிமுறையாகும். எனது வழிமுறையை எவர் புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர். அதிகம் விரும்பும், அதிகம் குழந்தையை பெற்றெடுக்கும் பெண்ணையே திருமணம் செய்யுங்கள். ஏனென்றால் மறுமை நாளில் உங்களின் மூலமாகத்தான் மாபெரும் சமுதாயத்துக்குரிய நபியாக நான் திகழ்வேன். மறுமை நாளில் அந்த அல்லாஹ் முன்னாடி நிற்கும்போது மாபெரும் சமுதாயத்துக்குரிய நபியாகிய நான் இருப்பேன். அதன் காரணமாக நீங்கள் வந்து அதிகம் விரும்பும் அதிக குழந்தையை பெற்றெடுக்கும் பெண்ணையே திருமணம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏனென்றால் மறுமை நாளில் உங்களின் மூலமாகத்தான் மாபெரும் சமுதாயத்திற்குரிய நபியாக நான் திகழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, திருமணம் செய்வதற்கு வசதி உள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏக இறைவன் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி சொல்கிறாங்க, திருமணம் செய்வதற்கு வசதி உள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். யார் அதற்கான வசதி வாய்ப்புகளை பெறவில்லையோ அவர் நோன்பு நோற்கட்டும். ஏனெனில் நோன்பு அவரது இச்சையை கட்டுப்படுத்தும். திருமணம் செய்வதற்கு வசதி இல்லாதவங்க அல்லாஹ் வந்து அவருக்கு அது வசதி ஏற்படுத்துகிற வரைக்கும் அவர் இச்சையை கட்டுப்படுத்தி கொள்ளட்டும்னு அல்லாஹ் சொல்கிறான். இச்சையை கட்டுப்படுத்துறதுக்கான வழி என்ன வழின்னா, யார் அதற்கான வசதி வாய்ப்புகளை பெறவில்லையோ அவர் நோன்பு நோற்கட்டும். ஏனெனில் நோன்பு அவரது இச்சையை கட்டுப்படுத்துவோம். ஆக இச்சை கட்டுப்படுத்துறதுக்கு நோன்பு நோற்கணும். திருமணம் ஆகிற வரைக்கும் இச்சையை கட்டுப்படுத்துறதுக்கு நோன்பு நோக்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறையை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் இப்னு மாஜா 1846, 1846வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்னு மாஜாவில். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக அல்லாஹ் தன்னுடைய அருளை கொண்டு உங்களை சீமான்களாக ஆக்கி வைக்கும் வரை உங்களுடைய பத்தினித்தனத்தை காத்துக்கொள்ளுங்கள். பத்தினித்தனத்தை எவ்வாறு காத்துக்கொள்வது? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுடைய இச்சை அடக்கத்திற்காக நீங்கள் நோன்பு வைங்கள்னு சொல்கிறாங்க. இதுதான் வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அல்லாஹ்வோட உதவி தேடுறாங்களே, சீக்கிரம் எனக்கு திருமணம் ஆகட்டும், திருமணம் செஞ்சு வை இறைவா, அதுக்கான வசதி வாய்ப்பை கொடு அப்படின்னு அல்லாட்ட எப்படி உதவி தேடுறது? அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லி காமிக்கிறான். 2வது அத்தியாயத்தில் 153வது வசனம். அல்லாட்ட உதவி தேடுறதுக்கான ஒழுங்கு என்ன? நம்பிக்கையாளர்களை இறைவன் சொல்கிறான், அந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் தீர்ப்புநாளின் அதிபதி ஆகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஆகிய அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்டவர்களே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளரோடு இருக்கிறான். அப்போ அல்லாட்ட உதவி தேடுறதுக்கான ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று பொறுமையாக சபர் செய்ய, பொறுமையாக அல்லாட்ட உதவி தேடுங்க. தொழுகையை கொண்டும், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளரும் இருக்கிறான். நீங்கள் பொறுமையாக இருந்தால் நான் உங்க கூட இருக்கேன்னு இறைவன் சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம எதை கேட்டாலும் பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாட்ட உதவி தேடணும். அல்லாஹ் வந்து எவ்வளோ நாள் கேட்டு பார்த்தேன் அல்லாஹ் தரல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை நிந்திக்கிறதோ அல்லது ஹராமான வழியில் போகிறதோ கூடாது அப்படின்றத இந்த குர்ஆன் ஹதீஸ் மூலமாக நம்ம பார்க்குறோம். அடுத்தவர் பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் போட்டிருக்குது, இறைவனின் நற்பேறுகளை எதன் மூலம் அடைந்திட முடியும்? இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த உயிரினமும் தனக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உணவை நிறைவாக பெறாதவரை மரணமாகாது. உணவுனா சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, ரிசுக், அல்லாஹ்வுடைய அருட்கொடை எதாக இருந்தாலும் சரி, அதை வந்து நிறைவாக பெறாதவரை மரணமாகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எந்த உயிரினமும் தனக்காக நிர்ணயிக்கும், உயிரினமும் மனுஷன் மட்டும் இல்லை, நல்லா எதை இல்லை எந்த உயிரினத்தெல்லாம் படைச்சானோ அந்த அத்தனை உயிரினத்தை பற்றியும் நபி சொல்கிறாங்க, எந்த உயிரினமும் தனக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உணவை நிறைவாக பெறாதவரை மரணமாகாது. எச்சரிக்கை, இறைவனுக்கு அஞ்சுங்கள். உணவை பெறுவதற்கு, அல்லாஹ்விடமிருந்து உள்ள அருட்கொடையை பெறுவதற்கு ஆகுமான சாதனங்களை வழிமுறைகளை பயன்படுத்துங்கள். உணவு கிடைப்பதில் ஏற்படும் தாமதம் விலக்கப்பட்ட பாவமான, அதாவது ஹராமான வழிகளின் மூலம் அதனை அடைய தூண்டிவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏனெனில் இறைவனின் நற்பேர்களை அவனுக்கு கீழ்ப்படிதல் மூலம் மட்டுமே அடைந்துவிட முடியும். அவனை திட்டுறதோ அல்லது ஹராமான வழியில் போகிறதோ கூடாது. எப்படி அல்லாட்டிருந்து அந்த அருட்கொடையை நம்ம கேட்குற துவாவை அங்கீகரிக்கப்படணும்னு சொன்னால் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இறைவனுக்கு இறை தூதருக்கு கட்டுப்பட்ட முறையில் வந்து நம்ம துவா கேட்டு அதை அடைய முடியும், அடையணுமே தவிர ஹராமான வழியில் அதை அடையக்கூடாது. அல்லது இறைவனை திட்டக்கூடாது, நிந்திக்கக்கூடாது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, உணவு கிடைப்பதில் ஏற்படும் தாமதம், நான் இப்போ துவா கேட்டுக்கிட்டே இருக்கேன், அல்லாஹ் எனக்கு அதை கபூல் செய்யலை அப்படின்னு ஒரு விரக்தி அடைஞ்சிடக்கூடாது. அது டிலே ஆகுதுன்னு சொன்னால் அப்படி நீங்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, உணவு கிடைப்பதில் ஏற்படும் தாமதம் விலக்கப்பட்ட பாவமான வழிகளின் மூலம் அதனை அடைய தூண்டிவிட வேண்டாம். ஏனெனில் இறைவனின் நற்பேர்களை அவனுக்கு கீழ்ப்படியின் மூலம் மட்டுமே அடைந்திட முடியும். வேறு எந்த வழியிலும் அடைஞ்சிட முடியாது. அவனை இறைவனை நிந்திப்பதாலோ அல்லது ஹரமான வழியிலோ இறைவனுடைய அருள் கொடைகளை பெற முடியாது. இறைவனுக்கு கீழ்ப்படியின் மூலமாக மட்டுமே அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நம்ம பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இதை அறிவித்த அறிவிப்பாளர் நபித்தோழர் வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள். ஆதாரம் மிஸ்காத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டது. சரி, அடுத்தது என்னென்னா, எதுவரை நம் துவா ஏற்கப்படும், எதுவரைக்கும் நம்முடைய துவா ஏற்கப்படும், நம்முடைய பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொள்வான் அப்படின்றத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் துவா செய்தேன் எனக்கு ஏற்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாத வரை உங்களில் ஒருவரின் பிரார்த்தனை ஏற்கப்படும். நான் துவா கேட்டால் அல்லாஹ் எனக்கு செஞ்சே கொடுக்கல, அல்லாஹ் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு எனக்கு நான் என்ன துவா கேட்டேனோ அதை செஞ்சு கொடுக்கல அப்படின்னு அவசரப்படாத வரை உங்களுடைய துவா ஏற்கப்படும், ஒருவருடைய பிரார்த்தனை ஏற்கப்படும் நபிநாயகம் சொல்றாங்க. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், நான் துவா செய்தேன் எனக்கு ஏற்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாத வரை உங்களில் ஒருவரின் பிரார்த்தனை ஏற்கப்படும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். இது வந்து புகாரியில், முஸ்லீமில், திர்மிதியில், அபுதாவுத்தில், இப்னு மாஜால, அஹமதுல, அல் முவத்தா எல்லா ஹதீஸ் கிரந்தம் கிட்டத்தட்ட எத்தனை 1 2 3 4 5 6 7 ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவ்வளோ முக்கியமான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் துவா செய்தேன், அது நான் பிரார்த்தனை செய்தேன், எனக்கு ஏற்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாதவரை உங்களில் ஒருவரின் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களை யாராவது இப்போ துவா செஞ்சீங்கன்னா அவசரப்படாமல், நான் துவா செஞ்சேன் அல்லாஹ் ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு அவசரப்படாத வரை கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். ஏற்றுக்கொண்டு அவங்க நீங்கள் என்ன துவா கேட்டீங்களோ அதை அங்கீகரிக்கிறான், அதை செஞ்சு கொடுக்குறான். எது வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா நடக்காது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அதனால் இறைவன் நம்பிக்கையோடு நம்ம கேட்கணும். கொஞ்சம் டிலே ஆகுதுன்னா நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் என்னுடைய உதவி தேடுகிறார்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர் இருக்கிறான். அல்லாவே நம்ம கூட இருந்தால் நமக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். என்ன நம்மளை சோதிக்கிறதுக்காக கூட நம்ம டிலே பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ உடனடியாக அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தா அது உங்களுக்கு தீமையாக கூட அமையலாம். அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அதனால் எப்போ உங்களுக்கு அந்த பூர்ணமான அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்குமோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் நம்ம அவசரப்படுற மாதிரி அல்லாஹ் அவசரப்பட மாட்டான். நமக்கு எது நன்மை எது தீமை அப்படின்றது அவனுக்கு தெரியும். அதனால் உணவு கிடைக்கிற ஏற்படுகிற தாமதம் விலக்கப்பட்ட பாவமான வழிகளில் நம்ம போயிடக்கூடாது, ஹராமான வழியில் போயிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியின் மூலமாகவே அல்லாஹ்வுடைய அருட்கொடை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்கள்னு இறை சொல்ற அல்லாஹ்வே சொல்லி காமிக்கிறான். ஆக இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் அவனுடைய அருட்கொடை பெறுவதற்கு அவனுக்கு கீழ்ப்படிந்து பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் நம்ம உதவி தேடுவோம். ஹராமான வழியில் போகாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.